அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். முதலில் வந்து நம்மளுடைய எண்ணங்களை வந்து செயல்படுத்தக்கூடிய சக்தி வந்து எங்கே இருக்கிறது, எண்ணங்களை செயல்படுத்தக்கூடிய சக்தி எங்கே இருக்கிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். எப்பயுமே நம்ம லக்கணத்திற்கு மூணாம் இடம்தான் முதலில் ஒரு காரியத்தை தொடங்குவதற்குண்டான முதல் இடம். காரியத்தை சிந்தனை பண்ணிடணும். ஒரு வீடு கட்டணும், ஓ வீடு கட்டணும் அப்படிங்கிற சிந்தனை வர்ற இடம் மூணாம் இடம். ஆனால் எல்லா லக்கணங்களுக்கும் பனிரெண்டு லக்கணங்களுக்கும் மூணாம் இடம் பகை வீடாக தவறும். மேசத்திற்கு பாருங்கள், மிதுனம் பகை வீடு. மிதுனத்திற்கு பாருங்கள், மூணாம் வீடு பகை வீடாக தவறும். எல்லா லக்கணங்களும் எந்த லக்கணமாக இருந்தாலும் மூணாம் வீடு பகை வீடாக வந்துடும். என்ன காரணம்னா அந்த பகை வீடாக தான் அது இருக்கும். அதை வந்து யாரும் மாற்றிக்கிட முடியாது. ஆனால் அந்த பகை வீட்டிலிருந்து தான் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து பொக்கிஷமான எண்ணங்கள், அசிங்கமான எண்ணங்கள் உண்டாகுது. இதனால் என்ன நம்ம சாதிக்க முடியும்னா, அந்த மூணாம் இடத்தில்தான் அழியாத புகழ் இருக்கிறது. ஒருவருடைய லக்கணாதிபதி லக்கணத்துக்கு மூணாம் இடத்தில் இருந்துருச்சுன்னா அவர் கண்டிப்பாக ஒரு புகழோடு வாழ்ந்துதான் அவர் மடிவார். லக்கணாதிபதி லக்கணத்துக்கு மூணில் இருக்கணும். அது ரேர். அது மாதிரி வந்து இருப்பதற்குண்டான சந்தர்ப்பங்கள் இருக்காது. அப்போ லக்கணா லக்கணத்துக்கு மூணா லக்கணாதிபதி லக்கணத்துக்கு மூணாம் இடத்தில் இருந்தால் அவர் அழியா புகழுடைய ஒரு காரியத்தை செய்து தான் மறைந்த பிறகும் அந்த இடத்தில் வந்து அவருடைய பெயர் இருக்கின்ற மாதிரி ஒரு செயலை செய்துவிட்டுத்தான் போவார். இதுதான் லக்கணத்துக்கு மூணாம் இடத்துடைய பெரிய மதிப்பு, பெரிய மரியாதைக்குரிய இடம் என்பது உங்களுடைய லக்கணத்துக்கு மூணாம் இடம்தான். இந்த மூணாம் இடத்தை நீங்கள் எப்படி பராமரிக்க வேண்டும், இந்த மூணாம் இடத்தை வந்து எப்படி பராமரிக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு விதி இருக்கும் இல்லையா? இந்த மூணாம் இடம் என்று சொல்லக்கூடியது காலபுருஷனுடைய காலபுருஷனுடைய மூணாம் இடம் மிதுனம். அப்போ மிதுனம் என்று சொன்னால் அறிவு என்று அர்த்தம். மூணாம் இடம் என்பது அறிவு. இந்த அறிவில் போய் ஒரு கிரகம் உட்காந்துருச்சுன்னு வைங்க, உங்களுடைய வாழ்க்கையில் வந்து அறிவார்ந்த செயல்கள், அறிவார்ந்த சிந்தனைகள், அறிவார்ந்த வெளிப்பாடு எல்லாமே இருக்கும். அதனால் இந்த மூணாம் இடத்தை வந்து நாம் வலிமைப்படுத்த வேண்டும். எப்படி வலிமைப்படுத்துவது அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னான்னா, இப்போ மேச லக்கணத்திற்கு மூன்றாம் இடம். இந்த மேச லக்கணத்திற்கு மூன்றாம் இடம் மேசம் என்று சொல்லக்கூடிய இடத்தை வலிமைப்படுத்தக்கூடிய சக்தி அங்கே யார் இருக்கா? மேசத்திற்குண்டான செவ்வாய் அங்கே இருக்கார். மேசத்துக்குண்டான செவ்வாய் அங்கே இருக்கார் இல்லையா? மிருகசீரிடம் மூணாம் பாதம் நாலாம் பாதம் அங்கே இருக்கு. அப்போ அப்போ மூணாம் பாதமும் நாலாம் பாதமும் அங்கே இருந்து அந்த மூணு நாலு பாதங்களில் ஏதாவது ஒரு கிரகம் உட்கார்ந்து விட்டால் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொல்லலான்னா வந்து நூறு பெர்சன்ட் என்ன சொல்லலான்னா வந்து நீங்கள் நினைத்த காரியம் கண்டிப்பாக நடக்கும். நூறு பெர்சன்ட் கண்டிப்பாக நடக்கும். அப்போ அந்த நூறு பெர்சன்ட் வந்து கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லி வரும்போது நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா வந்து என்ன சொல்லலான்னா வந்து அந்த நம்மளுடைய மூணாவது நட்சத்திரத்துலேயும் நாலாவது நட்சத்திரத்துலேயும் கிரகம் உட்கார்ந்தாலும் நன்மை, உட்கார்லைனாலும் என்ன உங்களுடைய லக்கணத்திற்கு லக்கணாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாயுடைய நட்சத்திரம் அங்கே இருப்பது உங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட். ஆனால் அந்த மூணாம் இடத்தை வந்து நீங்கள் என்ன செய்யணும்னா உங்களுடைய உங்களுக்கு வரம் கொடுக்கக்கூடிய ஒரு இடம், அந்த வரம் கொடுக்கக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லி வரும்போது நீங்கள் என்ன செய்யணும்னா மேச மேச லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் கண்டிப்பாக பெருமாள் வழிபாடு பண்ணணும். பெருமாள் வழிபாடு வந்து உறுதியாக பண்ணணும். அப்போ அந்த பெருமாள் வழிபாடு பண்ண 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 மேச லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் கண்டிப்பாக என்ன சொன்னாங்கன்னா வந்து ஒரு வெற்றிக்குரிய நபராக உறுதியாக வந்துடுவாங்க. வெற்றிக்குரிய நபராக வந்துடுவாங்க. ரெண்டாவது வந்து என்ன சொன்னால் பெருமாள் கோயிலுக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து புதன்கிழமையாக பார்த்து போய் வந்து என்ன சொன்னான்னா பெருமாளுக்கு துளசி மாலை கண்டிப்பாக வாங்கி போடணும். துளசி மாலை மாலை வாங்கி போடணும். துளசி மாலை வாங்கி போட்டு பச்சை கற்பூரம் பச்சை கற்பூரம் ஒரு நூறு கிராமோ ஐம்பது கிராமோ நீங்கள் வாழ் வாங்கி கொடுத்து வந்து அந்த புதன்கிழமை என்று சொல்லக்கூடிய கிழமையில் வந்து என்ன சொன்னான்னா நீங்கள் அங்கே போய் வந்து பெருமாள் கோயிலில் வந்து என்ன சொன்னான்னா கரெக்டாக புதன் ஓரையை போகும். புதன் ஓரையில் போவது இல்லை, காலையில் ஆறு டு ஏழு அல்லது என்ன சொன்னான்னா வந்து புதன்கிழமை புதன் ஓரை ஆறு டு ஏழு, ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒம்பது, இந்த மாதிரி ஒரு சந்திரம் பண்ண முதல்ல மதியம் ஒன்று டு ரெண்டு நட சாத்திடுவாங்க. ஒரு கால் எட்டு மணிக்கு எட்டு மணி எட்டரை மணிக்கு சாத்துற கோயில்கள்லாம் உண்டு. இல்லைன்னா காலையில் ஆறு டு ஏழு போங்க. கண்டிப்பாக மேச லக்கணத்திற்காரர்கள் புகழின் உச்சத்திற்கு கொண்டு வருவதற்கு மிதுன லக்கணமே ஒரு சிறந்த பொக்கிஷம். சரி, அப்போ மிதுன லக்கணத்துக்கு உண்டான புதன் எங்கே இருக்காருன்னு பார்ப்போம்.
மிதுன லக்கணத்துக்கு உண்டான புதன், அந்த இடம்தான் விருத்தி ஸ்தானாதிபதி, அந்த இடம்தான் புகழ் ஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லி வரும்போது மேச லக்கணத்திற்கு உண்டான செவ்வாய் எங்கே இருக்கிறாரோ அதை ஆக்டிவேஷன். ஆக்டிவேஷன் மீன்ஸ் என்ன சார், எந்த வீடு, அவ்வளோதான். அந்த வீட்டை வந்து ஆக்டிவேஷன் பண்ணும்போது உங்களுடைய செயல் உங்களுக்கு உதவி, உதவி என்று சொல்லக்கூடிய த உதவி என்று சொல்லக்கூடிய என்ன சொல்லலாம்னா வந்து பாவம், நம்மளுக்கு உதவி செய்யக்கூடிய பாவம் வந்து என்ன சொல்லலாம்னா, யாராவது அடிக்க வந்தாங்கன்னா என்ன சொல்கிறாங்கன்னா நம்ம வந்து என்ன சொல்லணும்னா அப்படி டக்குன்னு கையை தான் பிடிப்போம். இதான உண்மை. அந்த மூணாம் பாவத்திற்கு தைரியம் வீரியம் நன்றாக இருக்கும். தைரியம் வீரியம் வந்து நன்றாக இருக்கும். அப்போ நம்ம என்ன செய்யணும்னா நம்மளுடைய லக்கணத்துக்கு மூன்றாம் இடத்திற்கு மூன்றாம் இடத்தையும் மூன்றாம் இடத்திற்கு மூன்றாம் இடத்திற்குரிய கிரகத்தையும் நம்ம எப்பயுமே வந்து ஃபாலோ பண்ணிக்கணும். எங்கே இருக்குது, எங்கே இருக்குது. உதாரணமாக சொல்கிறேன். உதாரணம் அதாவது வந்து என்ன சொன்னான்னா வந்து இப்போ வந்து என்ன சொன்னான்னா ஒரு மேச லக்கணத்துக்கார் மூணாம் இடம் வந்து மிதுனம். அவரை நம்ம வந்து என்ன சொல்கிறோன்னா வந்து எதை கும்பிட சொல்லிட்டோம், பெருமாளை வந்து புதன்கிழமை அந்த புதன் உரையில் கும்பிட சொல்லிட்டோம். இதே மேசலக்கணத்திற்குண்டான கிரகம் மேசலக்கணத்திற்குண்டான அந்த மேசலக்கணத்துக்குண்டான விருத்திக்கு அந்த மூணாம் இடத்திற்குண்டான புதன் கரெக்டாக வந்து என்ன சொல்கிறான்னா மேசலக்கணத்துக்கு ஒன்பதாம் இடமாகிய குரு வீட்டில் இருந்தால், ஒன்பதாம் இடம் என்பது கோவில், ஒன்பதாம் இடம் என்பது கோவில். அப்போ ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய கோவில் வீட்டில் போய் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து புதன் உட்கார்ந்திருக்கிற காரணத்தினால் நீங்கள் நித்தமும் என்ன சொல்லலான்னா வந்து ஏ நித்தமும் என்ன சொல்லலான்னா உங்களுடைய வழிபாடாக ஒரு புதன் அங்கே உட்கார்ந்துருக்கிற காரணத்தினால பெருமாள் வழிபாடு பண்ணலாம். கோவில் என்பது என்ன சொல்லணும்னா ஒன்பதாம் இடம். கோவில் என்பது ஒன்பதாம் இடம். அப்போ கோவிலுக்கு போய் பெருமாள் கோ பெருமாள் இருக்கிற கோயிலுக்கு நீங்கள் போவதனாலும் நித்தமும் ஸ்ரீ ராமஜெயம் எழுவது எழுதுவதனாலும் டெய்லி ராமஜெயம் வந்து கண்டிப்பாக எழுதணும். அப்படி எழுதுவதனாலும் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எண்ணுகின்ற எண்ணம் அந்த மூணாம் இடத்தின் மூலமாக வெற்றியடையும். இதை நடைமுறைப்படுத்திக்கிடணும். அப்போ நீங்கள் மூணாம் இடம் என்று சொல்லக்கூடிய இந்த வெற்றிக்கு இது ஒரு உதாரணமாக சொல்லியாச்சு. எல்லாத்துக்கும் உங்களுக்கு தெரியும். மேச லக்கணத்திற்கு ஏற்கனவே நான் நட்சத்திர நிகண்டு அப்படின்னு சொல்லி ஒன்று கொடுத்துருக்கேன். ஒவ்வொன்றும் எந்த இடத்துல ஆக்டிவேஷன், உங்களுடைய மூணாம் இடத்து ஆக்டிவேஷன் தான் அதுக்குண்டானதை நீங்கள் செயல்படுத்துங்கள் என்று சொல்லியிருக்கேன். அப்போ மூணாம் இடத்துக்குண்டான காரியத்தை வந்து என்ன சொல்ற சக்ஸஸ் பண்ணி முடிச்சு கொடுக்குறது யாருன்னா ஒன்பதாம் இடம்.
ஏன்னா மூணுக்கும் ஒம்போதுக்கும் எப்பயுமே தொடர்பு உண்டு. உங்களுடைய தைரிய வீரிய போகஸ்தானத்திற்கும் உங்களுடைய தகப்பனார் ஸ்தானத்திற்கும் ஒரு சக்தி உண்டு. அப்போ ஒரு காரியமாக போகிறோம், இன்றைக்கி ஒரு பொண்ணு பார்க்க போகிறோம், பொண்ணு பார்க்க போகிறோம். அப்போ பொண்ணு பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி வரும்போது அப்பா இருந்தாருன்னா அப்பா முன்னால் விட்டு போகணும். நீங்கள் முன்னாடி போங்கப்பா, நீங்கள் தான். அவர் காரில் உட்கார வச்சிங்கன்னா அவரை முன் சீட்டில் உட்கார வைக்கணும். அவருக்கு வந்து என்ன சொன்னான்னா இன்றைக்கி அந்த, ஏன்னா அந்த மூணாம் இடத்துக்குண்டான ஒரு செயல், காரியம், ஒரு எண்ணங்களை நாம் செயல்படுத்துவதற்கு ஒரு இடத்துக்கு போகும்போது அந்த காரிய வெற்றியை வந்து நடத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சக்ஸஸ் பாயிண்ட் யார்கிட்ட இருக்குது அப்படின்னா ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறது. அப்போ ஒரு மனிதன் நித்தமும் நம்மளுடைய காரியங்களை வந்து என்ன சொல்றான்னா வெற்றியடைய செய்வதற்கு, நம்மளுடைய காரியங்களை வந்து என்ன சொல்றான்னா வெற்றியடைய செய்வதற்கு இந்த மூணாம் இடம் வந்து மிக மிக முக்கியமானது. அதில் ஒன்பதாம் இடத்தையும் இணைத்து கொண்டோம் என்று சொன்னால், ஒன்பதாம் இடம் என்பது தகப்பன் ஸ்தானம். தகப்பன் இருந்தால் தகப்பனை கையில் வச்சுக்கிடுங்க. தகப்பன் இல்லைன்னால் தகப்பனருடைய படத்தை வந்து என்ன சொல்கிறான்னா கையில் வச்சுக்கிடுங்க. கண்டிப்பாக வந்து என்ன சொல்லணும், உங்களுடைய காரியம் வெற்றியாகும். ரெண்டாவது, மூணாம் இடம் என்பது இளைய சகோதர ஸ்தானம். அது பெண்ணாக இருந்தால் நூறு பெர்சன்ட் நன்மை, ஆணாக இருந்தால் ஐம்பது பெர்சன்ட் நம்ம. உங்களுக்கு ஒரு சகோதரரோ சகோதரியோ இருந்தால், என்னைக்கு இருந்தாலும் என்ன சொன்னால் உங்களுடைய தைரிய வீரிய போகஸ்தானத்திற்கு வந்து ஒரு விதத்தில் நீங்கள் அவர்களை வந்து ஒரு சின்ன தொடர்பு தொடர்பை கொண்டு வந்து என்ன சொன்னா அழகாக பேசி, நன்றாக இருக்கிறீர்களா, இந்த வருஷம் இப்படி கல்யாணம் முடிச்சு கொடுத்து இவ்வளவு நாளாச்சு, என்ன செய்கிறீங்க, ஏது பண்ணுறீங்கன்னு அவர்களிடம் ஒரு நட்பு அளவு உலாவதன் மூலம் மூலமும் அந்த இளைய சகோதர சகோதரிகளுடைய வீடுகளுக்கு சிகப்பு கலரில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சிகப்பு கலரில் வந்து என்ன லைட்டான சிகப்பு கலரில் வந்து ஆடைகள் தானம் பண்ணி அவர்களை சந்தோஷப்படுத்துவதன் மூலமாகவும் நாம் அழியா புகழ் தரும் ஒரு நபராக மாறலாம். அதனால தான் ஒரு குறிப்பிட்ட பத்து வருஷத்துக்கு முன்னால் சிவப்பு சேலையெல்லாம் எடுத்து கொடுத்தாங்க. எதுக்கு சிவப்பு சேலை எடுத்து கொடுத்தாங்கன்னா இந்த இப்போ அது அது ஏதோ ஒரு கணக்கு கொடுத்தாங்க கொடுத்தாங்க. ஆனால் சகோதர உறவுடைய சகோதர சகோதரிகள் எங்களுக்கு இல்லை என்று சொன்னாலும், சகோதர சகோதரிகள் இல்லை, நாங்கள் என்ன செய்யறதுன்னா, இந்த உலகத்தில் எத்தனையோ சகோதர சகோதரிகள் வந்து அண்ணன் தம்பிகளால் கைவிடப்பட்டு அவலைகளாக இருக்கிறார்கள். அவர்களை நீங்கள் சகோதரிகளாக பாவித்து அவர்களுடைய இடத்திற்கு போய் நட்பு பாராட்டி அவர்களுக்கு ஒரு தாம்பாளத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சிகப்பு சேலை, சிகப்பு சட்டை, ஒம்பது மஞ்சக்கிழங்கு, ஒம்பது மஞ்சக்கயிறு, இதை வைத்து ஒம் எட்டு வெத் ஒம்பது வெத்தலை ஒம்பது வெத்தலை மூணு பாக்கு வைத்து ஒரு சின்ன பண முடிப்பு வைத்து, சின்ன பண முடிப்பு நூறா ஐம்பதா நூறா ஐம்பதா குறைஞ்சது நூறுரூவா, எங்கள் ஒரு நூற்றி ஒரு ரூபா வச்சு வச்சு வந்து நீங்கள் தானம் செய்தீர்கள் என்று சொன்னால் நீங்கள் நினைத்த காரியங்கள் அத்தனையும் வெற்றியாகும். இது ஒரு பாயிண்ட். ரெண்டாவது, எப்பயுமே ஒன்பதாம் பாவத்தை வந்து மறக்கவே கூடாது. ஒன்பதாம் பாகம் பாவம் என்பது ஆன்மீகம், தந்தை, கோவில். நித்தமும் ஏதாவது ஒரு கோயிலுக்கு போய் வந்து அப்படி ஒரு டச் பண்ணிடும். நித்தமும் ஒரு கோயிலுக்கு போய் டச் பண்ணிடும். டச் பண்ணி என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களுடைய தர்மத்தை ஒத்தரவாயை தயவு செய்து போடாதீங்க. ஒத்தரவாய் பாவம் அவங்க போட்டு அப்படியே வயிறு எறிவாங்க, ஏன் ஒத்தரவா போடுறான், நம்மெல்லாம் மணி ஆட்டிக்கிட்டு இவ்வளோ நேரம் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ பத்து ரூபா போடும், பத்து ரூபா போடும். போட்டுட்டு அந்த கோயிலில் போய் நல்லா வந்து என்ன சொன்னால், அவங்க தீப தீப தூபம் காட்டி தீப தூபம் காட்டி நல்லா வந்து என்ன சொன்னால், நீங்கள் பத்து ரூபா போடும்போது என்ன செய்வாங்க, இத்தனைக்கான என்ன சொன்னால் சின்ன ஒரு விபூதி ஏதோ ஒரு சின்ன பூனாலும் உங்கள் கையில் கொடுப்பாங்க. அப்போ மூணாம் பாவத்தையும் ஒன்பதாம் பாவத்தையும் ஒரு மனிதன் வந்து தொடர்ச்சியாக ஆக்டிவேஷன் செய்ய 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 அவனுடைய வாழ்க்கையில் தடைகள் என்பதே இருக்காது. தடைகள் என்பதே வந்து என்ன சொல்கிறான்னா கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா மூணு என்பது விருத்தி, ஒம்பது என்பது பாக்கியம். அப்போ விருத்தியை பாக்கியமாக மாற்றக்கூடிய சக்தி வந்து இந்த ரெண்டு பேர்கிட்ட தான் உண்டு. அதனால் யாருமே உங்களுடைய மூணு குடையவர் எங்கே இருக்கிறார், உங்களுடைய ஒம்பது குடையவர் எங்கே இருக்கிறார், அந்த இடங்களை இப்போ எனக்கெல்லாம் மூணு குடையவர் ஒம்போதில், மூணு குடையவர் ஒம்போதில், ஒம்பது குடையவர் ரெண்டில், ஒம்பது குடையவர் ரெண்டில். அவன் என்ன சொல்கிறான்னா, வாயால் லேசாக சுண்டி ஒரு பேசியாச்சுன்னா அது காசாக மாறிடும். ஒம்பது குடையவர் போய் வந்து ரெண்டில் போய் உட்காந்துட்டாரு, அப்போ என்ன சார் அது காசாக மாறும். அப்போ என்ன சொல்கிறான்னா வந்து மூணு குடையவர் என்று சொல்லக்கூடிய புகழ் கீர்த்தி ஸ்தானாதிபதி லக்கணத்துக்கு ஒம்போதில் இருக்கு போய் இருக்கின்ற காரணத்தால் எந்த கோவிலுக்கு போய் நின்றாலும் நமக்கு என்று ஒரு முதல் மரியாதை அவர் கொடுத்து கொண்டே இருப்பார். எத்த பெரிய கோயிலுக்கு வேணாலும் போங்க, அங்கே நமக்கு ஒரு மரியாதை உண்டு. இதெல்லாம் இறைவனால் கொடுக்கப்படும், இதெல்லாம் பிறப்பின் அமைப்பு, பிறப்பின் அமைப்பு. அதே மாதிரி உங்கள் ஜாதகத்தில் மூணு குடையவர் எங்கே இருக்கிறார், ஒம்பது குடையவர் எங்கே இருக்கிறார், அந்த இடத்தை இயக்குங்கள். அது என்ன மேசம் ரிஷபம் மிதுனம் கடகம் இயக்கம் என்பதை இதுக்குள்ளே இருக்கிற நட்சத்திர இயக்கணும் இயக்கத்தை இயக்கணும்னு நான் சொல்லவே இல்லை.
உங்களுடைய மேசம் என்று சொன்னால் என்னது? ஆடு. ரிஷபம் என்று சொன்னால் பசு. மிதுனம் என்று சொன்னால் இரட்டையர். கடகம் என்று சொன்னால் நண்டு. அப்போ கடகத்தை எப்படி இயக்கிறது? தண்ணீரில் வாழக்கூடிய ஜீவராசிகளுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா உணவளித்தாலே என்ன நடக்கும்? நமக்கு அது மூணாம் இடமாக வந்தால் ரிஷபராசிக்கு ரிஷபலக்கணத்திற்கு மூணு குடையவன் யாரு? கடகம். தண்ணீரில் இருக்கிற மீனுக்கு பொறி போடுங்க, உங்களுடைய காரியம் வெற்றியாகும். அப்போ சிம்மம் என்பது என்ன சொன்னா மலை. சிம்மம் என்பது மலை, மலை சார்ந்த இடம். அப்படியே வந்து என்ன சொன்னான்னா மிதுனலக்கணத்தில் போய் பிறந்தவன் என்ன சொல்கிறான்னா வந்து கொஞ்ச நேரம் மலை மேலே ஏறி அங்கே ஏதாவது ஒரு கோயில் இருந்தால் கொஞ்ச நேரம் உட்கார்ந்துட்டு வாங்க, உங்களுடைய காரியம் சக்ஸஸ் ஆகும். இப்படி ஒவ்வொரு வீட்டுக்கும் என்ன சொல்கிறான்னா வந்து துலாம், துலாமை வந்து எப்படி இயக்கிறது? மூணாம் வீடாக வந்தால் அப்போ சிம்ம ராசிக்கு துலாம் வந்துடும். காய்கறி கடையில் போய் என்ன சொன்னாலும் ஒரு அரை கிலோ காய்கறி எல்லாம் வந்து அவன் நெருக்கிறத பார்த்து வந்து என்ன சொல்கிறான்னா நெருக்கிறது நல்லா நெருக்காரா நெருக்கலையா அப்படின்னு சொல்லி அந்த காய்கறி கடைக்கு போயிட்டு வந்தாலே சிம்மத்துக்கு உண்டான காரியங்களை வந்து என்ன சொன்ன துலாம் நடத்தி கொடுத்து விடுவார். அப்போ இந்த விருச்சிகத்திற்குண்டான விருச்சிகத்துக்குண்டான காரகத்துவம் இருக்குல்ல, விருச்சிகம் என்பது என்ன சொல்கிறான்னா வந்து தேள். விருச்சிகம் என்பது தேள். அப்போ என்ன சொல்கிறான்னா விருச்சிகம் என்பது ஒரு என்னது பாலும் கிணறு அப்படின்னு சொல்லலாம், பாலும் கிணறு அல்லது ஒரு போர் அப்படின்னு சொல்லலாம். அப்போ எங்காவது இந்த போர்கள் இருக்கிறதா? அதை இப்போ எல்லாம் வந்து சின்ன பிள்ளை உள்ளே விழுந்துருந்து மூடி வச்சுட்டாங்க. அப்போ பாலும் கிணறு இருக்கு இல்லையா, பாலும் கிணறு, பாலும் கிணறுனா தூர்வாரப்படாமல் எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி தோண்டப்பட்ட அந்த கிணறு வந்து என்ன சொல்லலாம்னா அப்படியே தூந்து போயிருக்கிற இடத்துல கொஞ்ச நேரம் உட்காந்தீங்கன்னா உங்களுடைய மூணாம் பாவம் ஆகிய விருச்சிகம் வேலை செய்ய ஆரம்பிச்சு. ஒன்பதாம் பாவம் என்று சொல்லக்கூடிய தனுர் வீடு ஒர்க் அவுட் ஆகணும், கோயிலுக்கு போங்க. பத்தாம் பாவம் என்ன சொல்கிறான்னா வந்து ஒர்க் அவுட் ஆகணும் அப்படின்னா மகர வீடு ஒர்க் அவுட் ஆகணும். என்னுடைய மூணாம் பாவம் மகர வீடு என்று சொன்னால் வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து அப்படியே கொஞ்சம் சுடுகாட்டு பக்கத்தில் போயிட்டு வந்துடுங்க, சுடுகாட்டு கொட்டையை பார்த்துட்டு வந்துடுங்க. ஏன்னா சுடுகாட்டுக்கும் மகரத்துக்கும் சம்பந்தம். கும்பத்தை ஒர்க் அவுட் பண்ண வேண்டுமா? கோவில் கோவில் கோபுர கலசத்தை பாருங்கள், கும்பம் வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். உங்களுடைய மூணாம் வீடு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மீனமா, மீனுக்கு பொறி போடுங்கள், நூறு பெர்சன்ட் ஒர்க் அவுட் ஆகும். அப்போ வந்து என்ன சொல்கிறேன், எதுவுமே ஒர்க் அவுட் ஆகாமல் போகாது. இப்போ கன்னி வீடை ஒர்க் அவுட் ஆக வைக்கணும், ரெண்டு கையை கிளாப் பண்ணுங்க, கன்னி வீடு ஒர்க் அவுட் ஆயிடும். அப்போ ஒவ்வொரு வீட்டையும் ரிசர்வ வீடை ஒர்க் அவுட் ஆக்கணுமா, பசுமாட்டுக்கு பழம் கொடுங்க. மேசத்திற்கு மேசத்தை ஒர்க் அவுட் ஆகுமா, ஆட்டுக்கு பழம் கொடுங்க. மிதுனத்தை வந்து ஒர்க் அவுட் ஆகுமா, மிதுனத்தை வந்து ஒர்க் அவுட் ஆக்க வைக்கணுமா.
ஒரு கோவிலில் வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து ஒரு கோவிலில் வந்து ஒரு வாழைப்பழத்தை வச்சுட்டு வந்துருங்க. ஒரு கோவிலில் ஒரு நாட்டு வாழைப்பழத்தை வைங்க, மிதுனம் ஒரு கோட்டம். ஏன்னா அங்கே திருவாதிரை நட்சத்திரம் இருக்குது. அந்த திருவாதிரை நட்சத்திரத்துக்கு உண்டான பழம் வந்து என்னது? வாழைப்பழம். இதெல்லாம் நம்மளுடைய நம்ம வந்து சர்வசாதாரணமாக தெரிந்திருந்து செய்யக்கூடிய விஷயம். இதை செய்து பாருங்கள். கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறேன்னா, அழியா புகழ் தரும் மூணாம் இடம், அழியா புகழை கொடுக்கக்கூடிய அந்த மூணாம் இடம் உங்களுக்கு வேலை செய்ய வைக்க அந்த மூணாம் இடத்தை வந்து நீங்கள் இப்படித்தான் இயக்கணும். அதோடு ஒன்பதாம் பாவத்தையும் இயக்கும்போது உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய வெற்றிகளை குவிக்கலாம், நினைத்ததை சாதிக்கலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது கழுகுமலை ஜோதிடர் ராயல் வி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.